சில பேர் பார்த்தீங்கன்னா அஹ், வர நம்ம வாழ்க்கையில் சொல்லுவாங்க, என் வாழ்க்கை எப்படி இருக்கிறீங்க அப்படின்னா, அ, எப்படி நான் ரொம்- ரொம்ப நல் நல்லா இருக்கிறேன்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, அவங்கெல்லாம் இன்னும் நல்ல மேய்ச்சலை மேயலைன்னு அர்த்தம். ஆமென். யாரெல்லாம் இப்போ நம்மலாம் கூட சில பேர் நம்ம நீங்கள் நம்ம சொல்லுவோம் அப்படின்னா, கர்த்தருடைய கிருபையில் நல்லா இருக்கிறேன் அப்படின்னா தப்பிச்சுக்கணும். அப்படி இல்லை ஏதோ இருக்கிறேன் அப்படின்னா இன்னும் நம்ம நல்ல மேய்ச்சலை காணலைன்னு அர்த்தம். ஒன்று, எங்க நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் நம்ம இன்னும் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து கொள்ளலைன்னு தான் அர்த்தம். எல்லாருக்கும் நல்லா இருக்குது, அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, இன்னும் நான் நல்லாவே இல்லை அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா இன்னுமே நான் நல்ல மேய்ச்சலை மேய்ந்து கொள்ளலைன்னு அர்த்தம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நம்மள நல்ல மேய்ச்சலில் மேய்த்து மேய்ப்பேன். இஸ்.